Kadhambam வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நம்மளோட ரேஷன் கார்டுக்கு பதிலாக அரசு வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுக்குறாங்க. இப்போ அந்த ஸ்மார்ட் கார்டில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து அந்த புகைப்படம் வந்து சரியாக இருக்கிறதில்ல. சில பேருக்கு புகைப்படமே இன்னும் அப்லோட் ஆகாமல் இருக்குது. சில பேருக்கு புகைப்படம் வந்து ரொம்ப மங்கலாகவோ இல்லை தெளிவில்லாமலோ இருக்குது. இப்போ அந்த மே அந்த மாரி இருக்கிற புகைப்படத்தை வந்து நம்ம வந்து எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் வந்து கவர்மெண்ட்டோட official website T N P D S dot government dot in. அதாவது இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வேணும்னா இங்கே இங்கிலீஷ் இருக்குது. இதை செலக்ட் பண்ணி நீங்கள் இங்கிலீஷை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தமிழே போதும்னா இங்கே பயனாளர் நுழைவுன்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ இது வந்து லாகின் பேஜுக்கு போகும். இப்போ இது லாகின் பேஜுக்கு போனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து ரேஷன் கார்டில் வந்து ரேஷன் கடையில் உங்களோட நம்பர் நம்பரை கொடுத்து பதிவு பண்ணியிருப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை வந்து இங்கே வந்து கொடுங்க. கொடுத்து கடவுச்சொல் அனுப்பு இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களோட மொபைல் நம்பருக்கு உங்களோட மொபைல் மொபைல் நம்பருக்கு இந்த கடவுச்சொல் வரும். கடவுச்சொல் வந்தோடனே அதை இங்கே ஃபீட் பண்ணுங்கள். ஃபீட் பண்ணி பதிவு செய் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணோன்னே என்ன ஆகும்னா அது வந்து நம்மளோட அக்கௌண்ட் உள்ள லாகின் ஆகும். இந்த அக்கௌண்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ரேஷன் கார்டை சம்மந்தமான ரேஷன் கார்டு சம்மந்தமான எல்லா டீட்டெயிலுமே இங்கே இருக்குது. இப்போ இது உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து புகைப்படத்தை வந்து எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா குடும்பத் தலைவர் புகைப்படம், இது வந்து ரெண்டு ஆப்ஷன் மூலமா இப்போதைக்கு நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஒன்று வந்து இது குடும்பத் தலைவர் புகைப்படம், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதுமாரி வரும். இதில் பார்த்திங்கன்னா இங்கே குடும்பத் தலைவரை தேர்ந்தெடுக்கவும். ஏற்கனவே குடும்பத் தலைவர் தேர்ந்தெடுத்தாங்க பிரச்சனை இல்லை. அப்படி தேர்ந்தெடுக்காத பட்சத்தில் இதில் வந்து உங்களோட குடும்பத் தலைவரை தேர்ந்தெடுத்துங்க. எடுத்தோன்னே அதுக்கப்புறம் சூஸ் ஃபைல், அதாவது உங்களோட ஃபோட்டோ, இந்த இது ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். சூஸ் ஃபைல்னு கொடுத்துட்டு கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பதிவேற்று அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அப்லோட் ஆகிடும். உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகிடும். உடனே சேஞ்சஸ் வந்து இங்கே நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து உங்கள்கிட்ட எதுவும் ஃபோட்டோ இல்லை, அப்படி வந்து ஃபோட்டோ இல்லை, நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா லேப்டாப்பில் வெப்கேமோட யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே பிடிப்பு படம்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கரண்ட்டாக இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அதை கூட நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிடிப்பு படம்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக என்கிட்ட வந்து வெப்கேம் இல்லை, அதனால் கேமரா கிடைக்கவில்லைன்னு சரி சொல்லுது. இப்போ நீங்கள் கே கேமரா இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணி உங்களோட ஃபோட்டோவை எடுத்து அந்த நிமிடமே வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இது option number one. Option number two பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஸ்மார்ட் கார்டு விவர மாற்றம், அதாவது ஸ்மார்ட் கார்டு பிரிண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட விவரங்களை வந்து மாற்றிக்கலாம். இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நான் ஏற்கனவே வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிடுறேன். சேஞ்சுக்கு கொடுத்ததுனால இதில் வந்து ஒரு ஒன்று டீட்டெயில்ஸ்லாம் வரல. ஆனால் இங்கே நீங்கள் கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஒரு டீட்டெயில்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயிலும் இதில் இருக்கும். இதில் வந்து ஃபோட்டோ இங்கே இருக்குது. இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து மாற்றணுன்னா இங்கே அப்லோட்னு இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணி ஏதாவது ஒரு பிக்சர் ஒரு ஃபோட்டோ உங்கள் சிஸ்டத்தில் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை புதுசாக எடுக்கணும்னா இந்த கேப்சர் இதை கிளிக் பண்ணி புதுசாக ஒரு ஃபோட்டோ எடுத்து இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக கீழே வந்து சேவ்னு இருக்கும், சப்மிட் ஃபார் அப்ரூவல்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் உங்களோட வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் என்ன கடைசியாக அப்லோட் பண்ணிருக்கீங்களோ அந்த ஃபோட்டோ வந்து உங்களோட ஸ்மார்ட் கார்டில் பிரிண்ட் ஆகி வரும். ஓகே, இதுதான் நம்மளோட ரெண்டு ஆப்ஷனு. ஒரு ஆப்ஷன் வந்து குடும்ப ஒரு குடும்ப தலைவர் புகைப்படம், இன்னொன்று வந்து ஸ்மார்ட் கார்டு விவர மாற்றம். இதன் மூலயமா வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து மாற்றிக்கலாம். இது நம்மளோட புதிய சேனல். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து மேற்கொண்டு நிறைய நல்ல தகவல்களை வந்து உங்களுக்கு தரதுக்கு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.